வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தமிழ் வானொலி. நான் உங்கள் தோழி. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையோட தலைப்பு பத்தாவது மாப்பிள்ளை. வாங்க கதைய ஆரம்பிக்கலாம். ஆதிசங்கரன் குடும்பமே பரபரப்பா இருந்தது. அவரோட மனைவி வாசுகி சமையலறையில பஜ்ஜி போண்டான்னு தடபுடலா தயார் பண்ணிட்டு இருந்தா. அப்போ அவங்களோட பையன் ஆதவன் கை நிறைய ஸ்வீட்ஸோட வந்தான். அம்மா, நீங்க சொன்ன எல்லா ஸ்வீட்ஸும் வாங்கிட்டு வந்துட்டேன், வேற ஏதாவது வேணுமா? வேண்டாண்டா கண்ணா, நீ போய் உன் தங்கச்சி ரெடி ஆயிட்டாளான்னு பாரு. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவன் தங்கச்சி பல்லவியோட ரூம நோக்கி ஆதவன் நடந்தான். அப்போ கையில வாழை இலை பூ பழங்களோட ஆதிசங்கரன் வந்தாரு. டே ஆதவா, இத வாங்கிட்டு போய் உங்க அம்மா கிட்ட குடு, வேற ஏதாவது வேணுமான்னு கேட்டுட்டு வா அப்படின்னு சொல்லி கையில இருந்த பெரிய கட்டப்பைய ஆதவன் கிட்ட நீட்டினாரு ஆதிசங்கரன். அத வாங்கிக்கிட்டு சமையலறைய நோக்கி நடந்தான் ஆதவன். அம்மா, அப்பா எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாரு, வேற ஏதாவது வேணுமான்னு கேட்டுட்டு வர சொன்னாரு அப்படின்னு ஆதவன் சொன்னதும் அவன்கிட்ட இருந்த கட்டப்பைய வாங்கி அதுல உள்ள பொருட்களையும் கொடுத்து அனுப்புன லிஸ்டையும் ஒத்து பார்த்தா வாசுகி. அப்புறம் சொன்னா, எல்லாம் கரெக்டா இருக்குடா, வேற எதுவும் வேண்டாம், உன் தங்கச்சி ரெடி ஆயிட்டாளான்னு பாரு, நீயும் அப்பாவும் முகம் கைகால் கழுவி ரெடியாகுங்க, அவங்க எல்லாரும் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க. சரிம்மா, நீயும் ரெடியாகுமா. சரிடா கண்ணா, நீ போய் உன் தங்கச்சிய பாரு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் சமையலறையில மும்மரமா வேலை பார்க்க ஆரம்பிச்சா வாசுகி. ஆதவன் அங்கிருந்து பல்லவி அறைக்கு வந்தான். பல்லவி நம்ம கதையோட ஹீரோயின். பாக்குறவங்க வியக்கிற அளவுக்கு பேரழகு, படைச்ச பிரம்மனே பிரமிச்சு போகிற எழிலரசி. அவ உதட்டுல என்னைக்குமே புன்னகை இருந்துகிட்டே இருக்கும். ஆனா இன்னைக்கு வழக்கத்தை விட சோகமா இருந்தா. ஆதவன் வந்தான். ஓய், என்ன ரெடி ஆகலையா? ரெடி ஆயிட்டேன். ரெடி ஆயிட்டியா? ஆமா. என்ன ஆமா? சும்மா வீட்ல இருக்கும்போது கூட நல்ல புடவையா கட்டிப்ப, அழகா சீவி பூ வச்சு பார்க்க புதுசா வாங்கின குத்து விளக்கு மாதிரி ஜொலிப்ப. அதனாலதான் என் ஃப்ரெண்ட்ஸ கூட நம்ம வீட்டுக்கு நான் கூட்டிட்டு வரதே இல்ல. இப்போ என்னடானா இப்படி செல்லரிச்ச ஓவியமா இருக்க, என்னாச்சு? மாப்பிள்ளைய பிடிக்கலையா? எனக்கு மாப்பிள்ளைய பிடிக்கிறதோ மாப்பிள்ளைக்கு என்னைய பிடிக்கிறதோ இங்க முக்கியமே இல்ல. வேற என்ன முக்கியம்? பணம். மாப்பிள்ளை வீட்டுல என்ன வரதட்சணை கேட்க போறாங்களோ, அதை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாம அப்பா எப்படியெல்லாம் தவிக்க போறாங்களோ, எனக்கு கவலையா இருக்குன்னே. ஏய், இதுக்கு எதுக்கு கவலைப்படுற? அதான் நான் இருக்கேன்ல, இப்போ நானும் வேலைக்கு போய் சம்பாதிக்கிறேன் தெரியும்ல அப்படின்னு சொல்லி ஷர்ட்டு கலரை தூக்கி விட்டான் ஆதவன். தெரியும்னா, ஆனா உன் சம்பளத்துல பாதி இஎம்ஐ கட்டுறதுலயே போயிடுது, மீதி அப்பா அம்மா மருத்துவ செலவுக்கு போயிடுது, அப்பாவோட பென்ஷன் பணம் வீட்டு செலவுக்கு சரியா இருக்கு, ஏதோ கொஞ்சம் சிக்கனமா இருந்து காசு சேர்த்து வச்சு அம்மா எனக்காக நகை வாங்கி வச்சிருக்காங்க, கொஞ்சம் பணமா என் அக்கௌண்ட்ல போட்டு வச்சிருக்காங்க. ஆனா இது வரைக்கும் என்ன பொண்ணு பார்க்க வந்தவங்க சீதனமா எவ்வளவு கேட்டாங்கன்னு தான் உனக்கு தெரியுமே. இதுல எப்படி என் கல்யாணம் நடக்கும்? நான் சொன்னா அப்பாவும் அம்மாவும் கேட்க மாட்றாங்க. எனக்கு கல்யாணமே வேண்டாம், நான் வேலைக்கு போறேன். நீயாவது எனக்காக அப்பா அம்மா கிட்ட பேசுனா. கவலைப்படாத பல்லவி, நான் இருக்கேன், நான் பாத்துக்கிறேன். நீ தைரியமா ரெடியாகு. போதும் போதும், இதுவே அதிகம். ஏய், வர மாப்பிள்ளைக்கு உன்னை பிடிக்க வேண்டாமா? அப்போ நான் அழகாவும் இருக்கணும், பணமும் சீதனமா கொண்டு போகணும். அப்பதான் என்ன பிடிக்குதுன்னு மாப்பிள்ளை சொல்லுவாரு, அப்படித்தானே? ஏய் பல்லவி, என்ன இப்படியெல்லாம் பேசுற? என்னாச்சு உனக்கு? எனக்கு கடுப்பா இருக்குன்னா. இதோட ஒன்பது மாப்பிள்ளைங்க என்ன பொண்ணு பார்த்துட்டு போயாச்சு. எல்லாருக்கும் என்ன பிடிச்சிருக்கு. ஆனா அவங்க கேட்ட வரதட்சணைய நம்மால கொடுக்க முடியாதுன்னு தெரிஞ்சதும் போய் லெட்டர் போடுறோம், ஃபோன் பண்றோம், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆயிட்டாங்க. இப்போ வர்றது பத்தாவது மாப்பிள்ளை, இவரும் இதத்தான் சொல்ல போறாரு. இதுக்கு எதுக்கு அலங்காரம், விடுனா போதும் அப்படின்னு சொல்லி கண்ணின் ஓரத்தில் வடிஞ்ச கண்ணீரை தொடச்சிக்கிட்டா பல்லவி. பாவம் பல்லவி, என்ன செய்வா, அவளோட நிலைமை அப்படி. அவ அப்பா ஆதிசங்கரன் டீச்சர் வேலை பார்த்து ரிட்டையர் ஆனவரு. அண்ணன் ஆதவன் இப்பதான் படிச்சு முடிச்சு வேலைக்கு போறான். பைக்கு, வீட்ல ஃப்ரிட்ஜு, ஏசின்னு எல்லாத்தையும் இஎம்ஐல வாங்கிட்டான். எதுக்குப்பா இதெல்லாம், பழையபடி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு வாழலாம். உன் காசெல்லாம் சேர்த்து வச்சா பல்லவி கல்யாணத்துக்கு உதவியா இருக்கும்ல அப்படின்னு வாசுகி சொன்னதும் ஆதவன் சிரிச்சுக்கிட்டே சொன்னான். போதுமா, நாம எல்லாரும் பட்ட கஷ்டம் எல்லாம் போதும். இப்போ நானும் சம்பாதிக்கிறேன், நான் கடனை அடைக்கிறேன். நீங்க கவலைப்படாம எல்லா வசதி வாய்ப்புகளோடையும் இருங்கம்மா அப்படின்னு சொல்லி அம்மா அப்பா வாய அடைச்சிட்டான். ஆனா வரதட்சணை கொடுக்க முடியாம பல்லவி கல்யாணம் தள்ளிக்கிட்டே போகுது. இன்னைக்கு வரப்போற பத்தாவது மாப்பிள்ளை என்ன சொல்ல போறாரோ அப்படின்ற கவலையிலையும் விரக்தியிலையும் தான் பல்லவி அப்படி பேசுனா. அப்போ அவங்க வீட்டு ஓனரோட பேத்தி ஹரிணி குட்டி அங்க ஓடி வந்தா. பாக்குறதுக்கு அமுல் பேபி மாதிரியே இருப்பா. அதனால எல்லாரும் அவளை அமுலு அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. தேவதை என்ன பண்ற அப்படின்னு பல்லவிய பார்த்து அமுலு கேட்டா. அமுலு எப்பவும் பல்லவிய தேவதை அப்படின்னு தான் கூப்பிடுவா. பல்லவிய தேவதைன்னு அமுலு கூப்பிட ஒரு காரணம் இருக்கு. அது ஒரு குட்டி கதை. பல்லவியோட வீட்டு ஓனர் நமச்சிவாயமும் அவரோட மனைவி சகுந்தலாவும் ரொம்ப நல்லவங்க. அவங்களுக்கு ஒரே ஒரு பையன், பேரு பரத். அவன் பொண்டாட்டி பேரு தாரணி. பரத்தும் தாரணியும் வேலைக்கு போறதால அமுலுவ நமச்சிவாயமும் சகுந்தலாவும் தான் வளர்க்குறாங்க. நமச்சிவாயத்துக்கும் சகுந்தலாவுக்கும் பல்லவிய ரொம்ப பிடிக்கும். தங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தா நல்லா இருக்கும்னு அவங்க நினைக்காத நாள் இல்ல. ஆனா கடவுள் அவங்களுக்கு பெண் குழந்தைய கொடுக்கல. அதனால பல்லவிய அவங்க சொந்த பொண்ணா நினைச்சு பழகுனாங்க. பல்லவியும் வீட்டு வேலை முடிஞ்ச பிறகு சவுந்தலா வீட்டுக்கு போய் அவங்களுக்கு உதவியா வேலைகள் செஞ்சு கொடுத்துட்டு அவங்க கூட பேசிக்கிட்டு இருப்பா. ஒரு நாள் சாயந்தரம் பல்லவி அமுலுவை தூக்கி வச்சுக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருந்தா. அப்போ அவங்க வீட்டு சுவத்துல ரவிவர்மன் ஓவியம் இருந்தது. அத பாத்துக்கிட்டு நேரம் போறது கூட தெரியாம நிக்கிறதுல பல்லவிக்கு ஏனோ ஒரு இனம் புரியாத ஆனந்தம். அன்னைக்கும் அப்படித்தான் அந்த ஓவியத்தை இமைக்காம பாத்துக்கிட்டு இருந்தா பல்லவி. அப்போ அவ இடுப்புல இருந்த அமுலு பல்லவி கிட்ட கேட்டா, யாருது? இது தேவதை. அப்போ நீயா அப்படின்னு அமுலு கேட்டதும் அவளை அணைச்சு முத்தமிட்டா. அன்னையிலிருந்து அமுலு பல்லவிய தேவதை அப்படின்னு தான் கூப்பிடுவா. அவளோட தேவதையான பல்லவிய பார்க்கத்தான் இப்போ அமுலு இங்க வந்திருக்கா. ஏ அமுலு, வாங்க வாங்க. அமுலுவுக்கு என்ன வேணும்? தேவதை, இன்னைக்கு உன்னை பார்க்க யாரோ வராங்களாமே. ஆமா, அவங்க உன்னை அவங்களோட கூட்டிட்டு போயிடுவாங்களா அப்படின்னு அமுலு பாவமா கேட்டதும் பல்லவிக்கும் ஆதவனுக்கும் சிரிப்பு வந்துச்சு. ஆதவன் கேட்டான், அப்படின்னு உனக்கு யாரு சொன்னா? ஏன் சக்கு பாட்டி. அப்படியெல்லாம் இல்லடா, இன்னைக்கு உன் தேவதைய அவங்க வந்து பாப்பாங்க. உன் தேவதைய பிடிச்சிருந்தா இன்னொரு நாள் வந்து கூட்டிட்டு போவாங்க. முடியாது, நான் விடமாட்டேன், தேவதை என் கூட தான் இருக்கணும் அப்படின்னு அமுலு சொன்னதும் பல்லவி அவளை அணைச்சு முத்தமிட்டா. அப்போ வாசல்ல கார் வந்து நிக்கிற சத்தம் கேட்டது. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க. ஆதவன் சொன்னான், பல்லவி ரெடியாகு, அவங்க வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே அமுலுவை தூக்கிக்கிட்டு ஹாலுக்கு போனா ஆதவன். அவன் கிட்ட இருந்த அமுலு கீழே இறங்கி ஓடுனா. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்தாங்க. மாப்பிள்ளையோட பேரு பரதன். பரதனோட அப்பா சோமநாதன். ஒரு தனியார் கம்பெனில வேலை பார்த்து ரிட்டையர் ஆனவர். அம்மா தனலட்சுமி, இல்லத்தரசி. வரவேற்பு உபசரிப்பு எல்லாம் முடிஞ்சுது. அப்புறம் பல்லவி கையில காஃபி தட்டோட வந்தா. எல்லாருக்கும் காஃபிய கொடுத்தா. பல்லவி அழகு தெய்வம். கவிதையா காவியமா உயிர் ஓவியமா பரதனோட உள்ளத்துல உறைஞ்சிட்டா. பரதன் ஆண் அழகன். ரதிதேவியும் அந்த இந்திரலோகத்து சுந்தரிகளும் கண்டு மதிமயங்கும் கட்டழகன். அவன் அழகுக்கு இவ பக்தையானா. மாப்பிள்ளை வீட்டார் எல்லாருக்கும் பல்லவிய பிடிச்சு போச்சு. மாப்பிள்ளை பரதனுக்கும் பல்லவிய பிடிச்சிருந்தது. இதுவரை வந்த ஒன்பது மாப்பிள்ளைகளை பார்க்கும்போது ஏற்படாத ஒரு உணர்வு பரதனை பார்க்கும்போது பல்லவிக்கு தோணுச்சு. ஏனோ தெரியல, அவனை மறுபடியும் பார்க்கணும்னு தோணுச்சு. வெட்கம் அவளை தடுத்தது. அப்போ அமுலு பரதனை பார்த்து கேட்டா, நீதான் என் தேவதைய கூட்டிட்டு போக போறியா அப்படின்னு அமுலு கேட்டதும் ஆதிசங்கரன் குடும்பமே ஆடி போயிடுச்சு. மாப்பிள்ளைய பார்த்து இந்த சின்ன குட்டி இப்படியெல்லாம் பேசுறாளே, மாப்பிள்ளை வீட்டுல தப்பா நினைச்சுக்கிட்டா என்ன பண்றது அப்படின்னு கதி கலங்கினாங்க. ஏ அமுலு சுமாரு அப்படின்னு ஆதிசங்கரன் அமுலுவ அதட்டுனாரு. ஆனா பரதன் சிரிச்சுக்கிட்டே சொன்னான், ஆமா நான் விடமாட்டேன், அவ என் தேவதை. அப்படியா, இனிமே எனக்கும் அவங்க தேவதை தான் அப்படின்னு பரதன் சொன்னதும் பல்லவி அவனை நிமிந்து பார்த்தா. பரதன் அமுலுவை பார்த்து கேட்டான், நீயும் எங்க கூட வரியா அப்படின்னு பரதன் கேட்டதும் அமுலு கொஞ்ச நேரம் யோசிச்சா. அப்புறம் சொன்னான், நான் பாட்டிக்கிட்ட கேட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஓடிட்டா அமுலு. அப்புறம் பரதன் சொன்னான், நான் பொண்ணுகிட்ட தனியா பேசணும் அப்படின்னு சொன்னதும் பல்லவியோட இதயம் வேகமா துடிச்சுது. பரதனை பார்த்ததும் அவன் மீது இனம் புரியாத ஒரு ஈர்ப்பு பல்லவிக்கு. இப்போ அமுலு கிட்ட அவன் சிரிச்சுக்கிட்டே பொறுமையா பேசுனதுல இருந்து அவன் மீது ஒரு நல்ல அபிப்பிராயமும் உருவாயிடுச்சு. இருந்தாலும் அவன்கிட்ட தனியா பேச அவளோட வெக்கம் தடுத்தது. அதனால அமைதியா இருந்தா. ஆனா பெரியவங்க எல்லாரும் சம்மதிக்கவே வேற வழி இல்லாம பரதனோட தனி ரூமுக்குள்ள போனா பல்லவி. பரதன் பேச்ச ஆரம்பிச்சான். எனக்கு உங்களை முன்னாடியே தெரியும் அப்படின்னு பரதன் சொன்னதும் பல்லவிக்கு ஆச்சரியமா இருந்தது. அவனை நிமிந்து பார்த்தா. பரதன் சிரிச்சுக்கிட்டே சொன்னான், நீங்க டெய்லி அமுலுவை தூக்கிக்கிட்டு மொட்டை மாடிக்கு வருவீங்க. அமுலுவும் நீங்களும் ரைம்ஸு சினிமா பாட்டெல்லாம் பாடி விளையாடி சிரிச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஆமா, உங்களுக்கு எப்படி தெரியும்? உங்க மொட்டை மாடிக்கு எதிர்த்த மாதிரி ஒரு ரூம் தெரியும், பாத்திருக்கீங்களா? ஆமா, ஆனா அங்க யார் இருந்தாங்கன்னு எனக்கு தெரியாது. உங்களுக்கு தெரியாதுன்னு எனக்கு தெரியும். நீங்க தான் ஒரு தரம் கூட அந்த ரூமை பார்த்ததே இல்லையே. அந்த ரூம்ல நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் இருந்தோம். அங்க தங்கி தான் நாங்க படிச்சோம். காலேஜுக்கு போயிட்டு வந்தோம். தினமும் படிக்கிறோமோ இல்லையோ, உங்களை பார்க்க தவறாம நாங்க எல்லாரும் அந்த ரூம் ஜன்னல் கிட்ட மறக்காம அட்டனன்ஸ் போட்டுருவோம். உங்க பேரை தெரிஞ்சுக்க ரொம்ப ட்ரை பண்ணோம், முடியல. அப்பதான் ஒரு நாள் இந்த அமுலு உங்களை தேவதைன்னு கூப்பிட்டா. அன்னையிலிருந்து முடிவு பண்ணிட்டேன், இந்த தேவதை எனக்கானவங்கன்னு அப்படின்னு பரதன் சொன்னதும் கண்ணிமைக்க மறந்து அவனை பார்த்துக்கிட்டே இருந்தா பல்லவி. பரதன் மேலும் சொன்னான், நான் படிச்சு முடிச்சு வேலைக்கு சேர்ந்து செட்டில் ஆக இவ்வளவு நாள் ஆயிடுச்சு. அதுக்குள்ள உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றதுன்னு பயந்துகிட்டே இருந்தேன். நல்ல வேளை என் தேவதை எனக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு பரதன் சொன்னதும் விரக்தியா சிரிச்சா பல்லவி. அப்புறம் சொன்னான், நான் இது வரைக்கும் உங்களை பார்த்ததே இல்ல, இப்பதான் உங்களை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். இது வரைக்கும் என்ன ஒன்பது பேர் வந்து பொண்ணு பார்த்துட்டு போயிட்டாங்க. அவங்க கேட்ட வரதட்சணையை எங்க அப்பாவால கொடுக்க முடியல. அதனால என் கல்யாணம் தள்ளி போயிட்டே இருக்கு. ஓ, அப்போ நான் பத்தாவது மாப்பிள்ள அப்படின்னு பரதன் கேட்டதும் பல்லவி சிரிச்சா. அப்புறம் பரதன் சொன்னான், கவலைப்படாதீங்க, எனக்கு வரதட்சணை வாங்குறதும் பிடிக்காது, குடுக்கறதும் பிடிக்காது. என் கண்டிஷனை சொல்லி உங்களைத்தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லிதான் எங்க அப்பா அம்மாவை இங்க கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு பரதன் சொன்னதும் பல்லவி கண்கள்ல நீர் ததும்பி நின்னுச்சு. பரதன் சொன்னான், தேவதை அழக்கூடாது, சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். இன்னைக்கு மட்டும் இல்ல, எப்பவும் கல்யாணத்துல சந்திப்போம், வரட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு பரதன் அங்கிருந்து கிளம்புனான். அப்புறம் ஆதிசங்கரன் கிட்ட தெளிவா பரதன் சொல்லிட்டான், எனக்கு வரதட்சணை வாங்குறதும் பிடிக்காது, குடுக்கறதும் பிடிக்காது. அதனால நீங்க அதை பத்தி கவலையே பட வேண்டாம். எனக்கு பல்லவியே ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்க பொண்ணுக்கு ஓகேனா சொல்லுங்க, ஆக வேண்டியதை பார்க்கலாம் அப்படின்னு பரதன் சொன்னதும் ஆதிசங்கரனும் வாசுகியும் ஆனந்த கண்ணீர் வடிச்சாங்க. அப்புறம் மாப்பிள்ளை வீட்டார் கிளம்புனதும் ஆதவன் சொன்னான், எனக்கு மாப்பிள்ளைய ரொம்ப பிடிச்சிருக்கு, இருந்தாலும் என் ஃப்ரெண்ட்ஸ் மூலம் மாப்பிள்ளை பத்தியும் வீட்டை பத்தியும் விசாரிக்கிறேன், அப்புறம் அவங்களுக்கு முடிவு சொல்லிக்கலாம். ஏன்னா வரதட்சணை வேண்டாம்னதும் என்ன ஏதுன்னு கேட்காம நம்ம பல்லவிய கட்டி கொடுத்துட்டு நாளைக்கு ஒரு பிரச்சனைனா என்ன பண்றது அப்படின்னு ஆதவன் கேட்டதும் ஆதிசங்கரனுக்கும் வாசுகிக்கும் சரின்னு பட்டுது. அதனால சம்மதிச்சாங்க. ஆதவன் விசாரிச்சான். பரதனும் அவன் அப்பா அம்மாவும் ரொம்ப நல்லவங்க, அவங்க குடும்பமும் நல்ல குடும்பம்னு தெரிய வந்தது. அப்புறம் என்ன, அடுத்த முகூர்த்தத்துல பரதன் பல்லவி கல்யாணம் கோலாகலமா நடந்தது. பல்லவிய ஊருக்கு அனுப்ப மாட்டேன்னு அமுலு அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டா. இன்னும் ரெண்டு நாள்ல வந்து உன்னை கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி அமுலுவை சமாளிச்சுட்டு பல்லவி ட்ரெயின் ஏறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஒரு வழியா பரதனும் பல்லவியும் ஊர் வந்து சேர்ந்தாங்க. அவங்க வாழ்க்கை இன்பமா போயிட்டு இருந்தது. பல்லவியோட அழகுல இந்த உலகத்தையே மறந்தான் பரதன். அவளோட பக்தனானா, அவ அழகு மேல பித்தனானா. பல்லவியோட அன்பால இந்த உலகமே அவன் வசம் ஆனது மாதிரி அவன் உணர்ந்தான். நாட்கள் நல்லபடியா போய்கிட்டு இருந்தது. பல்லவி மாசமானா. பிரசவத்துக்காக பிறந்த வீட்டுக்கு வந்தா. அழகா தங்க விக்கிரகம் மாதிரி ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. பல்லவியோட புருஷன் பரதன், மாமனார் சோமநாதன், மாமியார் தனலட்சுமி எல்லாரும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பல்லவியையும் குழந்தையும் பார்த்தாங்க. அப்போ பரதன் சொன்னான், பல்லவி, எங்க ஆபீஸ்ல ஒரு முக்கியமான ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கு. அது விஷயமா நான் இன்னைக்கு வெளியூர் கிளம்பணும், போயிட்டு ரெண்டு வாரத்துல வந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பரதன் அங்கிருந்து கிளம்புனான். மாமனார் மாமியார் ஒரு சில நாட்கள் இருந்துட்டு ஹாஸ்பிட்டல்ல இருந்து பல்லவி குழந்தையோட வீட்டுக்கு வந்த பிறகு அங்கிருந்து கிளம்புனாங்க. அதுக்கு அடுத்த வாரம் தீபாவளி. புத்தாடைகளை கட்டிக்கிட்டு பட்டாசு வெடிச்சு எல்லாரும் சந்தோஷமா தீபாவளிய கொண்டாடுனாங்க. தீயவை ஒளியட்டும், தித்திப்பு பெருகட்டும்னு கடவுள்கிட்ட வேண்டுனா பல்லவி. திசையெங்கும் திருநாளா தீப ஒளி பெருநாளா இருந்தது அந்த தீபாவளி. ஆனா பல்லவி வாழ்க்கையில மட்டும் கார் இருளை பரப்பி விட்டுடுச்சு அந்த தீபாவளி. ஆமா, அன்னைக்கு சொல்ல சொல்ல கேட்காம அமுலு பட்டாசு வெடிச்சா. அப்ப பட்டாசு வெடிச்சு அமுலுக்கு ஒன்னும் ஆயிடக்கூடாதுன்னு அவளை பாத்துக்கிட்டே இருந்தா பல்லவி. ஆனா விதி பட்டாசு மூலம் அதோட வேலைய காட்டுச்சு. ஆமா, அமுலு வச்ச பட்டாசு வெடிக்கல. ஏன் வெடிக்கலைன்னு பாக்குறதுக்காக பல்லவி பட்டாசு பக்கத்துல போனா. அது பக்கத்துல உட்கார்ந்து பார்த்தா. அப்போ டமால்னு ஒரு சத்தம். பட்டாசு வெடிச்சிருச்சு. பல்லவியோட உடலெங்கும் தீக்காயம். ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தாங்க. டாக்டர்ஸ் போராடி அவ உயிரை காப்பாத்துனாங்க. ஆனா பல்லவி கிட்ட பழைய அழகு இல்ல. இப்போ அவ தேவதை இல்ல, யமன் வாயிலிருந்து எப்படியோ தப்பிச்சு வந்துட்டா. ஆனா இன்னும் படுக்கையை விட்டு எந்திரிக்கல. பல்லவியோட உடல்நிலை நாளுக்கு நாள் மோசமாச்சு. தேகம் மெலிஞ்சு, கன்னங்கள் சுருங்கி, கண்கள் உள்ள போய் முடி கொட்டி ரொம்ப உள்ளது போல ஆனா பல்லவி. உடல் ஓய்ந்து அசைவற்று கிடக்கும்போது மனம் மட்டும் சுறுசுறுப்பா வேலை செய்ய ஆரம்பிக்குது.
ஆசைகள், பாசங்கள், வெறுப்புகள், துன்பங்கள், இன்பங்கள் எல்லாம் புத்துயிர் பெற்று மறுபடியும் மறுபடியும் அவங்கள பாதிக்க ஆரம்பிக்குது. அப்படித்தான் பல்லவியையும் வாட்டி வதச்சுது. பல்லவி உயிர் பிழைச்சிட்டா. ஆனா அவ அழகான பொண்ணு இல்ல, அவ தேவதை இல்ல. அவ முகத்தை கண்ணாடியில பார்க்க அவளாலேயே முடியல. அவ புருஷன் பரதன் கூட வேலை செய்யற எல்லாருக்கும் தெரியும் பல்லவி அழகின்னு, தேவதைன்னு. அதுல பரதனுக்கு அளவற்ற பெருமையும் கூட. அவ அழக பூஜிக்கிற பக்தன் அவன். ஆனா இன்னைக்கு அவ அழகெல்லாம் மாயமா மறைஞ்சு போச்சு. தன்னோட அழகெல்லாம் போயிடுச்சுன்னு தெரிஞ்சா பரதன் எப்படியெல்லாம் துடிப்பான்னு பல்லவி நினைச்சு பார்த்தா. அவ தொண்டைய யாரோ அழுத்தி பிடிக்கிற மாதிரி இருந்தது. அவளுக்குன்னு குலப்பெருமையோ பணப்பெருமையோ இல்லதான். ஆனா அழகுல அவளுக்கு பெருமை உண்டு. அவ புருஷன் அவ மீது காட்டுற காதல் தெய்வீக காதல் தான். ஆனா அவன் முதன் முதல்ல பல்லவிய பார்த்து ரசிக்க காரணம் அவளோட அழகு. அவளை கல்யாணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு அவன் ஆசைப்பட காரணம் அவளோட அழகு. இப்போ அவ புருஷன் அவளை பார்த்தா ஏத்துக்குவானா அப்படின்ற தவிப்புல படுக்கையிலேயே படுத்திருந்தா பல்லவி. பல்லவிக்கு இப்படி ஆன விஷயத்த பரதனுக்கு போன்ல சொன்னாரு ஆதிசங்கரன். பல்லவிக்கு இப்படி ஆனது தெரிஞ்சதும் ரெண்டு வாரத்துல வர இருந்த பரதன் ஒரே வாரத்துல திரும்பி ஊருக்கு வந்தான். இதோ பல்லவியோட அப்பா வீட்டுக்குள்ள மறுபடியும் பரதன் வந்தான் பல்லவிய பார்க்க. அன்னைக்கு பல்லவி அஜந்தா ஓவியம், இன்னைக்கு செல்லரிச்ச பழைய புகைப்படம். பரதன் வந்தான். பல்லவிய பார்த்தான். அதிர்ச்சி அடைஞ்சான். பல்லவி அழுதா. அவ தலைய தடவி விட்டபடி சொன்னான், அழுகாத, எல்லாம் சரியாயிடும். பெரிய டாக்டர் யாரையாவது பாப்போமா? வேண்டாம், என் உயிருக்கு ஒன்னும் ஆபத்து இல்ல. ஆனா என் அழகு, என் தோற்றம் இப்படி இருக்கிறதுக்கு நான் இருக்காமலே இருக்கலாம் அப்படின்னு சொன்ன பல்லவி வாய தன் கைகளால மூடுனா பரதன். அப்புறம் சொன்னான், அப்படியெல்லாம் சொல்லாத பல்லவி, அழகு நிரந்தரம் இல்லாதது, பாக்குறவங்க பார்வைய பொறுத்தது. இருபது வயசுல அழகா இருந்த எத்தனையோ பேரு வயசான காலத்துல எப்படி இருக்காங்கன்னு தெரியுமா? பணம், அழகு இதெல்லாம் நிரந்தரம் இல்லாதது. குணம் மட்டும்தான் முக்கியம், அதுதான் நிரந்தரம். நான் உன்னை விரும்புனதுக்கு உன் அழகும் ஒரு காரணம். ஆனா அழகு மட்டுமே காரணம் இல்ல. நீ எவ்வளவோ தரம் மாடிக்கு வந்திருக்க, ஆனா ஒரு தரம் கூட எங்க ரூம பார்த்ததே இல்ல. வேற யாரையும் பார்த்ததில்ல, யாரு கூடவும் அதிகமா பேசுனதும் இல்ல. அமுலு கிட்ட நீ எவ்வளவு பாசமா இருந்தேன்னு தெரியும். அது மட்டும் இல்ல, சகுந்தலா அம்மாவுக்கு நீ எவ்வளவு உதவியா இருந்தேன்னு எனக்கு தெரியும். நீ காலேஜ்ல படிக்கும்போது யாரு மனசையும் நோகடிச்சதில்ல. பணத்துக்கு உங்க அப்பா கஷ்டப்படுறாருன்னு நீ வேலைக்கு போக ஆசைப்பட்ட. இப்படி உன்னை பத்தி எல்லாம் எனக்கு தெரியும். அன்பா, பாசமா, அடக்கமா, நல்ல பொண்ணா, சுயமா யோசிக்கிற பொண்ணா நீ இருந்த. இதெல்லாம் பார்த்துதான் நான் உன்னை விரும்பினேன். ஆனா உன் அழகையும் ரசிச்சேன். நான் இல்லைன்னு பொய் சொல்ல மாட்டேன். ஆனா நான் உன் மனச பார்த்துதான் காதலிச்சேன். இதுதான் உண்மை. நீ கவலைப்படாம இரு, உனக்கு நான் இருக்கேன். இப்போ எனக்கு இப்படி ஆயிருந்தா நீ என்ன பண்ணிருப்ப?
என்னை விட்டுட்டு போயிருப்பியா? இல்ல இல்ல, அது மாதிரிதான் இதுவும் அப்படின்னு பரதன் சொன்னதும் அவன் மடியில படுத்து அழுக ஆரம்பிச்சா பல்லவி. இப்போ பல்லவிய பார்க்கும்போது அவளும் தனக்கு ஒரு குழந்தைதான்னு பரதனுக்கு தோணுச்சு. கதை முடிவுற்றது. மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.